திராவிட தெலுங்கு தேச கட்சி வந்துட்டு இப்போ விவசாய சின்னத்தில் போட்டியிட போகிறதா முந்தா நாள் தெரிவிச்சிருந்தீங்க. இது வந்து seeman அவர்களை பழி வாங்குவதற்காக செய்கிற செயலா, இல்லை வந்து நீங்களாவே முன்னெடுக்கிறதா?
அதாவதுங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறது அது உண்மையான சம்பவம். ஆனால் அதுக்கு ஒரு சின்னம் தேவை. எங்களுக்கு கொள்கை சார்ந்த சின்னம் தான். நாங்கள் அடிப்படையில் பூர்வ குடிகள் வந்து விவசாய குடிகள் தாங்க தவிர, விவசாய சின்னம் இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு ஈர்ப்பாக இருக்குன்ற நோக்கத்தினால அந்த சின்னத்தை நாங்கள் இன்னும் கேட்டு நிற்கிறோங்க. பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வீராரெட்டி அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 10 பாராளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக நாங்கள் போட்டியிடுறோங்கன்னு சொல்லிட்டு வந்து சில இடங்களை கேட்டிருக்குங்க. முதல் பட்டியல் வந்து சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட சென்னை, கோவை 6 பாராளுமன்ற தொகுதி பட்டியலை கொடுத்துருக்குங்க. குறைந்தது வந்து ஒரு 10 இடங்களில் வந்து நாங்கள் போட்டியிடுறதுக்கு ஆயத்தமான தயார் நிலைப்படுத்துகிறோங்க. சாத்தியம் என்பது தானேங்க உரிமை. ஒரு மொழி சார்ந்த மக்களுக்கு உரிமை வழங்குவது தான் அது ஜனநாயக மரபு கூட. நீங்கள் வந்து இங்கே வந்து பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும்னு சொன்னீங்கன்னா, இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை சமூகங்கள் நாங்கள் தெலுங்கர்கள். இரண்டாவது பேசுகின்ற இந்தியாவினுடைய ஆக பெரும் மக்கள் நாங்கள் தெலுங்கு மக்கள். அப்போ நாங்கள் ஆள்றதுல என்ன தவறு இருக்குது? மொழி வழி மாநிலமாக இருந்தால் கூட இந்திய தேசத்தில் வந்து நாங்கள் ஒரு பெரும்பான்மையான மொழி இரண்டாவது பேசுகின்ற பெருவாரியான மக்கள், அதை தான் நாங்கள் ஆட்சி செய்கிறோங்க. இதை பற்றி வந்து பேசுகிறது வந்து ஜனநாயகத்துக்கு மாற்றான ஒரு விமர்சன கருத்து தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மக்கள் எல்லாம் தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தான் இன்றைக்கு பல நூறு ஆண்டு காலமாக தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களுடைய மொழி மக்களுக்கு வந்து சுய பாதுகாப்பு, சுய உரிமை, தன்மானம், இனமானம் இதெல்லாம் வந்து இந்த சமூக மக்களிடத்தில் வந்து காக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம்தாங்க எங்களுடைய கட்சியினுடைய நோக்கம். இந்த seeman போன்றவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப குறுகல்வாதம், இனவாத கொள்கையை முன்னெடுப்பது பார்த்திங்கன்னா ஜனநாயகத்தை வந்து அடியோடு வந்துங்க சீரழிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா எங்கள் தெலுங்கு மக்கள் மீது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு வன்மத்தை பேசுவது, அந்த மக்கள் மீது வந்து ஒரு அபத்தமான பழியை சுமத்துகின்ற தொடர்ச்சியான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து ஈழ விடுதலைக்காக வந்து புலிக்கொடியை ஏந்திய போராட்டம் செய்தவன் தான். நான் ஏதோ இன்றைக்கு வந்து நவீனமாக தமிழில் தெலுங்கு தேசியத்தையோ தெலுங்கு மொழி கிளர்ச்சியை பேசுகின்றவன் நான் இல்லைங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இனக்கிளர்ச்சியை தூண்டுவதற்கான தமிழ்நாட்டிலே நவீன கலைப்பு அரசியல்வாதிகள் முளைத்திருக்கிறார்கள். அதற்கு தான் நாங்கள் வந்து குறிப்பாக seeman seeman பேசுகிறோங்க தவிர, அவர் வந்தேரி வடுகர்கள், வந்தேரி தெலுங்கர்கள், தெலுங்கல்லார்கள் தான் வந்து இங்கே வந்து தமிழ் தேசியமே கட்டமைக்க முடியல, தமிழ் ஈழமே கொண்டு போக முடியலன்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய கொடியை வடிவமைத்து கொடுத்தவரே பார்த்தீங்கன்னா மதுரையில் எங்கள் ஐயா நாயனா தாங்க. எனக்கு ஈழ போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தெலுங்கர்கள் வந்து ஒருங்கிணைந்த தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தாங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளோ, தமிழ் பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோ தமிழ் தேசியத்துக்கோ தமிழ் ஈழத்துக்கோ உன்னதமான போராட்டம் செய்தது என்ன? ஈழத்தில் இனப்படுகொலை செய்யும் போது இங்குள்ள தமிழர்கள் யார் என்ன செய்தார்கள்? நாங்கள் செய்தோம். யார் யார் செஞ்சாங்க? பிறப்பால் தெலுங்கர் கோவை ராமகிருஷ்ணன், அவரை விட இங்கே ஈழத்துக்கு அடித்தளமிட்டவர் யார்? வைகோ அவர்களை விட ஈழத்துக்கு அடித்தளமிட்டவர்கள் யார்? திருச்சி அண்ணன் எங்கள் வேலுசாமி அவர்கள், அவர் ஈழத்துக்கு பேசலையா? நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். என்னுடைய கடந்த 15, 20 ஆண்டு வரலாறுகளை பார்த்தீர்களானால் திராவிட அரசியலை முன்னெடுத்து தமிழ் தேசிய அரசியலை பேசியவன் தான் நான். இரண்டாவது ஆட்சி மொழியாக தெலுங்கை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை கொள்கையிலே நாங்கள் வந்து இந்த அரசியலை முன்னெடுப்பு செய்கிறோம். வேலூர், கிருஷ்ணகிரி, ஒசூர், தளி, பெண்ணாகரம் வரை போன்ற அந்த தமிழகத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய தெலுங்கு பள்ளிகளிலே பார்த்தீர்களானால் ஒரு 30 ஆண்டு கால அரசியலிலே ஒரு 400க்கு மேற்பட்ட தெலுங்கு பள்ளிகளை தமிழக ஏற்கனவே ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக அந்த பள்ளிகளெல்லாம் முடக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு மொழியை புறந்தள்ளுவது என்றால் அது இன அழிப்புக்கான சமம் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அந்த தெலுங்கு பள்ளியை மீண்டும் புறணைப்பு ஏற்படுத்தி ஒவ்வொரு பள்ளிகளிலும் படிப்படியாக எங்கள் மக்களுக்கு தெலுங்கு வழியை கல்வியை தர வேண்டும்.
திராவிட தெலுங்கு தேசம் கட்சி, இந்த கட்சி ஆரம்பிப்பதற்கான நோக்கம் என்ன?
சார், திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நோக்கம் போக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுரிமை காப்போம், தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம் தாங்க. இப்போ மண்ணுரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த மண்ணினுடைய ஆதி பூர்வ குடிகள் நாங்கள். ஆங்கிலேயன் ஆட்சி காலத்திலே வந்தங்க முதல் சுதந்திர வேட்கையை வித்திட்டவர் எங்கள் முப்பாட்டனார் ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். இரண்டாவதாக மொழி வழி மாநில உரிமையை முன்னெடுத்தவர் எங்கள் ஐயா அமரஜீவி பொட்டி ஸ்ரீராம் அவர்கள். அந்த வகையிலே இந்த இரு தலைவர்களுடைய கொள்கையை எங்களுடைய மொழி சார்ந்த இன மக்களிடத்திலே, அந்த இளைஞர் சமூக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே தான் இன்றைக்கு நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் என்ற கட்சியை அறிவிப்பு செய்திருக்கிறோம். இது படிப்படியாக வந்து கட்டமைத்து பிறகு வந்து துவக்க விழா, அது பல்வேறு விரிவாக்கத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கட்சியை வந்து இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்ததனுடைய நோக்கம் பார்த்திங்கன்னா இதுதாங்க. எங்களுடைய மொழி மக்களுக்கு வந்து சுய பாதுகாப்பு, சுய உரிமை, தன்மானம், இனமானம் இதெல்லாம் வந்து இந்த சமூக மக்களிடத்தில் வந்து காக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம்தாங்க எங்களுடைய கட்சியினுடைய நோக்கம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மக்கள் எல்லாம் தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தான் இன்றைக்கு பல நூறு ஆண்டு காலமாக தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசியம் என்றால் பிறமொழி சமூகங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து செல்வதுதான் தமிழ் தேசியம். இது ஐயா பெருஞ்சித்தனார் போன்றவர்களுடைய உன்னத தமிழ் தேசியம் என்பதுதான் நிஜ தமிழ் தேசியம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன கலைப்பு தமிழ் தேசியவாதிகள், இந்த seeman போன்றவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப குறுகல்வாதம், இனவாத கொள்கையை முன்னெடுப்பது பார்த்திங்கன்னா ஜனநாயகத்தை வந்து அடியோடு வந்துங்க சீரழிக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா எங்கள் தெலுங்கு மக்கள் மீது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு வன்மத்தை பேசுவது, அந்த மக்கள் மீது வந்து ஒரு அபத்தமான பழியை சுமத்துகின்ற தொடர்ச்சியான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அது போன்ற கலைப்பு வாதிகளுக்காக இந்த இன மக்களை காத்திட வேண்டும் என்கின்ற வகையிலே தான் நாங்கள் இன்றைக்கு திராவிட தெலுங்கு தேசம் என்கின்ற ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறோம். இது அது மட்டுமல்ல, நோக்கமல்ல. இந்த மக்கள் இந்த தேசத்தினுடைய எத்தகைய உரிமை பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு நாங்கள் குரல் கொடுப்போம் என்கின்ற வகையிலே தான் எங்களுடைய கொள்கையினுடைய முதல் சாரம்சமே பார்த்தீர்களானால் மண்ணுரிமை காப்போம், தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம் என்கின்ற வகையிலே தான் எங்கள் அரசியல் பயணத்தை இன்றைக்கு நாங்கள் வித்திட்டிருக்கிறோம். இது கண்டிப்பாக முளைத்து ஆலமரமாக விருட்சமாக பரவும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பு அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நாங்கள் அறிவிப்பு செய்கிறோம்.
குறிப்பாக seeman அவர்களை மட்டும் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? ஏன்னா நிறைய பேர் தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, இருந்தாலும் seeman அவர்களை மட்டும் டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம்.
இல்லை, என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க, நிறைய பேர் தமிழ் தேசம் பேசுனது வந்துங்க அது ஒரு ஆரோக்கியமான தமிழ் தேசியம். இப்போது பெருஞ்சித்தனார் ஐயாவோட தமிழ் தேசியம் என்பது வந்துங்க பிறமொழி மக்களை அரவணைத்து ஒருங்கிணைத்து ஒற்றை பாதையில் செல்கின்ற தமிழ் தேசியம் என்பது அது ஒரு நிஜ தமிழ் தேசியம். இன்றைக்கு ஐயா உலக தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்களோடு நான் சில காலங்களாக சமகாலங்களிலே நான் பயணித்தவன். அது மட்டுமல்ல, தமிழீழ விடுதலை போராட்ட வரலாறு குறிப்புகளை பார்த்தீங்கன்னா என்னுடைய வரலாறுகள் நிறைய இருக்குதுங்க. நான் வந்து ஈழ விடுதலைக்காக வந்து புலிக்கொடியை ஏந்திய போராட்டம் செய்தவன் தான். நான் ஏதோ இன்றைக்கு வந்து நவீனமாக தமிழ் தெலுங்கு தேசியத்தையோ தெலுங்கு மொழி கிளர்ச்சியை பேசுகின்றவன் நான் இல்லைங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இனக்கிளர்ச்சியை தூண்டுவதற்கான தமிழ்நாட்டிலே நவீன கலைப்பு அரசியல்வாதிகள் முளைத்திருக்கிறார்கள். அதற்கு தான் நாங்கள் வந்து குறிப்பாக seeman seeman பேசுகிறோங்க தவிர, seeman வந்து திராவிட அரசியலை பற்றி வந்து விமர்சனம் செய்வது யாராக இருந்தாலும் அது இயல்புங்க, நியாயம். ஆனால் ஒரு மொழி சார்ந்த மக்கள் மேலே வந்து வன்மத்தை பொழிகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஜனநாயகத்துக்கு வந்து விரோதமானதாக இல்லைங்க. அவர் வந்தேரி வடுகர்கள், வந்தேரி தெலுங்கர்கள், தெலுங்கல்லார்கள் தான் வந்து இங்கே வந்து தமிழ் தேசியமே கட்டமைக்க முடியல, தமிழீழமே கொண்டு போக முடியலன்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய கொடியை வடிவமைத்து கொடுத்தவரே பார்த்தீங்கன்னா மதுரையில் எங்கள் ஐயா நாயனா தாங்க. இதெல்லாம் வரலாறுல போனீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஈழ விடுதலையில் பார்த்தீங்கன்னா 7 பேர் தூக்கு தண்டனையில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து தெலுங்கர்கள். எனக்கு ஈழ போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தெலுங்கர்கள் வந்து ஒருங்கிணைந்த தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தாங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளோ தமிழ் பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோ தமிழ் தேசியத்துக்கோ தமிழ் ஈழத்துக்கோ உன்னதமான போராட்டம் செய்தது என்ன? வட மாநிலங்களில் ஒரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் விவசாயிகள் போராட்டம் ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தை தம்பிக்கை செய்கிறாங்க. இன்றைக்கி சாலையில் போக முடியலன்னு சொல்லிட்டுங்க குறுக்கா பெருஞ்சுவர் எழுப்பி தடுக்கிற மக்களை. ஒரு விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு அவ்வளோ பெரிய கிளர்ச்சி அங்கே நடக்கும்போது அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க ஈழத்தில் இனப்படுகொலை செய்யும் போது இங்குள்ள தமிழர்கள் யார் என்ன செய்தார்கள்? நாங்கள் செய்தோம். யார் யார் செஞ்சாங்க? பிறப்பால் தெலுங்கர் கோவை ராமகிருஷ்ணன், அவரை விட இங்கே ஈழத்துக்கு அடித்தளமிட்டவர் யார்? வைகோ அவர்களை விட ஈழத்துக்கு அடித்தளமிட்டவர்கள் யார்? திருச்சி அண்ணன் எங்கள் வேலுசாமி அவர்கள், அவர் ஈழத்துக்கு பேசலையா? நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். என்னுடைய கடந்த 10, 15, 20 ஆண்டு வரலாறுகளை பார்த்தீர்களானால் திராவிட அரசியலை முன்னெடுத்து தமிழ் தேசிய அரசியலை பேசியவன் தான் நான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலைப்புவாதி, குறுகல்வாதி தமிழ் தேசியவாதிகளுக்கு இன்றைக்கு எங்கள் சமூக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல் இருக்கிற சூழல் தான் இந்த சமூக மக்களை காக்க வேண்டும் என்பதன் நோக்கத்தில் தான் எங்களுடைய இந்த அரசியலமைப்பை இன்றைக்கு கட்டமைத்திருக்கிறோம்.
திராவிட தெலுங்கு தேச கட்சி வந்துட்டு இப்போ விவசாயி சின்னத்தில் போட்டியிட போகிறதா முந்தா நாள் தெரிவிச்சிருந்தீங்க. இது வந்து seeman அவர்களை பழி வாங்குவதற்காக செய்கிற செயலா, இல்லை வந்து நீங்களாவே முன்னெடுக்கிறதா?
அதாவதுங்க, திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறது அது உண்மையான சம்பவம். ஆனால் அதுக்கு ஒரு சின்னம் தேவை. எங்களுக்கு கொள்கை சார்ந்த சின்னம் தான். நாங்கள் அடிப்படையில் பூர்வ குடிகள் வந்து விவசாய குடிகள் தாங்க தவிர மீதி வந்து seeman நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிக்கிட்ட போனதுக்கும் எங்களுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லைங்க. சரிங்களா? அதுதான்.
இல்லை, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டிகிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு பேசியிருக்கீங்க? உங்களுக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க? நேற்று சொல்லியிருந்தாங்க 40 தொகுதிகள்லேயும் அவங்க போட்டியிட போகிறதா, நீங்கள் அவர்களோட கூட்டணி அமைச்சு இங்கே போட்டியிட போகிறதா சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட போகிறீங்க?
நாங்கள் வந்துங்க பாரத பிரஜா ஐக்கியதா பார்ட்டியோடு வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறோங்க. குறைந்தது 10 இடங்களை நாங்கள் கேட்டிருக்குங்க. அந்த 10 இடங்களில் வந்து முதல் பட்டியலை மட்டும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முதல் பட்டியல் வந்து சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட சென்னை, கோவை 6 பாராளுமன்ற தொகுதி பட்டியலை கொடுத்துருக்குங்க. குறைந்தது வந்து ஒரு 10 இடங்களில் வந்து நாங்கள் போட்டியிடுறதுக்கு ஆயத்தமான தயார் நிலைப்படுத்துகிறோங்க.
இப்போ விவசாய சின்னம் பறிபோன நிலையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாரதிய பிரஜா கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட எதுவும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா? இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சு எதுவும்?
யார் பேச்சுவார்த்தைக்கு வந்தான்னு கேட்குறீங்க? இல்லை, நாம் தமிழர் கட்சி எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வரலைங்க. பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியோடு போய் பேசினதாக வந்து அந்த பார்ட்டியை சேர்ந்தவங்க சொன்ன செய்தி தான் தவிர அது உண்மைத்தன்மை என்பது எங்களுக்கு அதை பற்றி தெரியாதுங்க.
இப்போ இங்கே நீங்கள் எந்த கொள்கையை முன்னெடுத்து இந்த பாராளுமன்றத்தில் போட்டியிட போகிறீங்க?
இல்லை, என்ன கொள்கைன்னு பார்த்தீங்கன்னாங்க, அடிப்படையில் எங்கள் கொள்கை என்னென்னா மண்ணுரிமை காப்போம், தன்னுரிமை கேட்போம், மொழி உரிமை மீட்போம். எங்களுக்கு பிரதானம் வந்துங்க மொழி உரிமை தான் எங்களுக்கு வேணுமென்ற நோக்கம்தான். என்ன மொழி உரிமைன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 400க்கும் மேற்பட்ட தெலுங்கு பள்ளிகளை வந்து கடந்த அரசுகள் முடக்கப்பட்டது. அதை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது தான் அது மொழி சார்ந்த அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம். மொழி சார்ந்த அரசியலை முன்னெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, அதாவது ஆட்சி இரண்டாவது ஆட்சி மொழியாக தெலுங்கை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை கொள்கையிலே நாங்கள் வந்து இந்த அரசியலை முன்னெடுப்பு செய்கிறோம். நீங்கள் பேசலாம், ஒரு சிலர் கேட்கலாம், எதிர்நிலை இருக்கக்கூடியவங்க கேட்கலாம், தமிழ்நாட்டில் என்ன வந்து பிற மொழி இரண்டாவது மொழி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வந்து கர்நாடகா மாநில பார்த்தீங்கன்னா வந்து கொங்கணி பாஷை வந்து இன்றைக்கி வந்துங்க இரண்டாவது ஆட்சி மொழி இருக்குது. பல்வேறு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில அங்கங்கே பெரும்பான்மை இரண்டாவது பெரும்பான்மை சமூகங்களாக இருக்கக்கூடிய மொழி என்னவோ அந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்குது. அதனால் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெருமொழியாக இருக்கக்கூடிய தெலுங்கர்களுக்கான தெலுங்கு மொழியை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் முன்வைக்கிறோம்.
seeman அவர்களோட குற்றச்சாட்டு என்னவா இருக்குதுன்னா, இங்கு தமிழ்நாட்டில் வந்து 6 அமைச்சர்களுக்கு மேலே தெலுங்கர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுங்கிறத அவரோட குற்றச்சாட்டாகவே இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறதும் அதுக்கேற்ற மாதிரி தானே?
இப்போ வந்துங்க தமிழ்நாட்டில் 6 அமைச்சர்கள் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 6 அமைச்சர்களுக்கும் தெலுங்குக்கும் என்ன சம்பந்தமும் இல்லைங்க. என்றைக்காவது இந்த 6 அமைச்சர்களோ இல்லை இருக்கக்கூடிய வந்து சட்டமன்ற உறுப்பினர்களோ தெலுங்கு மொழிக்காக தனிநபர்கள் குரல் கொடுத்துருக்காங்களா? தனிநபர் மசோதாவது யாராவது வந்து முன்னெடுத்திருக்காங்களா? இது அவருங்க வந்துங்க ஒரு கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய மொழி சார்ந்த மக்கள், பிறப்பால் அந்த மொழியை சார்ந்தவர்களும் தவிர யாருமே வந்துங்க இவர்கள் எல்லாம் தெலுங்கர்களுக்கான தலைவர்கள் அல்ல. இதுதாங்க.
இதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு அவர் வைக்கிறது, இங்கு பிற மொழி பேசுபவர்கள் இங்கு தலைமையேற்க போட்டி போடுற நிலையில் எங்களால் இதே மாதிரி நாங்கள் கர்நாடகாவிலையோ ஆந்திராலையோ கேரளாலையோ போய் கேட்க முடியுமா? அங்கு இது மாதிரி வந்து எங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் நான் வைக்கிறேன்.
ஏன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா இல்லைங்களா? நீங்கள் பல நாடுகளில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து இன்றைக்கி ஆட்சி செய்கிறாங்களா இல்லைங்களா? இரண்டாம் ஆட்சி முறையில் இருக்காங்க, துணை ஜனாதிபதி ஆகியிருக்காங்களா இல்லையா? இன்றைக்கி சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து தமிழ் அங்கே இருக்குதா இல்லைங்களா? தமிழர்கள் ஆட்சி அதிகாரம் செய்கிறாங்களா இல்லைங்க? அதாவதுங்க இல்லை, இங்கு சாத்தியம் என்பது தானேங்க உரிமை. ஒரு மொழி சார்ந்த மக்களுக்கு உரிமை வழங்குவது தான் அது ஜனநாயக மரபு கூட. நீங்கள் வந்து இங்கே வந்து பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும்னு சொன்னீங்கன்னா இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை சமூகங்கள் நாங்கள் தெலுங்கர்கள். இரண்டாவது பேசுகின்ற இந்தியாவினுடைய ஆக பெரும் மக்கள் நாங்கள் தெலுங்கு மக்கள். அப்போ நாங்கள் ஆள்றதுல என்ன தவறு இருக்குது? இது இந்திய தேசம். எங்களை பொறுத்தவரைக்கும் வந்து மொழி வழி மாநிலமாக இருந்தால் கூட இந்திய தேசம். இந்திய தேசத்தில் வந்து நாங்கள் ஒரு பெரும்பான்மையான மொழி இரண்டாவது பேசுகின்ற பெருவாரியான மக்கள், அதை தான் நாங்கள் ஆட்சி செய்கிறோங்க. இதை பற்றி வந்து பேசுகிறது வந்து ஜனநாயகத்துக்கு மாற்றான ஒரு விமர்சன கருத்து தாங்க.
இப்போ உங்களுடைய இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்குது? எப்போலேருந்து உங்களுடைய தேர்தல் பணிகளை துவங்க போகிறோம்?
எங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைங்கன்னா நேற்றைக்கு முந்த நாள் தாங்க வந்தாங்க. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை சந்தித்து ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வந்து தேர்தல் அறிவிப்பு செய்தோம். நாங்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களோடு நாங்கள் பேசிட்டு இருக்கிறோங்க. தொடர்ச்சியாக அதை வந்து முன்னெடுக்கும். கண்டிப்பாக வந்துங்க எங்களுடைய கூட்டணியில் எந்த விதமான மாறுபாடு இல்லாமல் சுமூக நிலை ஏற்படும். ஏறத்தாழ மன்னர்கள் காலத்திலே பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டுகளிலே விஜயநகர பேரரசு தமிழர்களை அடிமை செய்தார்கள் என்று இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகள் குற்றம் சுமத்துகிறார்கள். நீங்கள் எல்லாம் வரலாற்றை அறிந்தவர்கள், ஊடக நண்பர்கள். அன்றைக்கு மன்னர்கள் காலத்திலே ஒரு நாட்டின் மீது படையெடுத்தால் அடிப்படையிலே இன அழிப்பு செய்வார்கள், அல்லது எதிரி நாட்டிலே இருக்கக்கூடிய செல்வ வளங்களை கொள்ளையடித்து செல்வார்கள். ஏன் ஆங்கிலேயன் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது கூட பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய செல்வ வளங்களை எல்லாம் கொள்ளடித்து அவர்கள் நாட்டுக்கு சென்றார்கள். அதற்கு காரணம் சொல்ல போனால் மதுரை எங்கள் திருமலை நாயக்கருடைய அரண்மனை சமஸ்தானத்தில் இருந்த இன்றைக்கு கோகினூர் வைரம் அபகரித்துக் கொண்டு இன்றைக்கு இங்கிலாந்து ராணி அவர்கள் கிரீடமாக மகிழம் சூடிக் கொள்கிறார்கள். அந்த இங்கிலாந்து ராணியினுடைய கிரீடத்துக்கு சொந்தக்காரர்கள் எங்களுடைய இனத்தினுடைய முன்னோர்கள் மதுரை திருமலை நாயக்கர் என்பது இந்த நேரத்தில் சொல்லுகிறோம். இப்படி விஜயநகர பேரரசு காலங்களில் பார்த்தீங்களானால் தென்னிந்தியாவிலே அவர்கள் ஆட்சி செய்தார்களே தவிர எந்த மொழி அழிப்பும் எந்த இன அழிப்பும் அவர்கள் செய்யவில்லை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40% ஒன்றுபட்ட தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள் தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு seeman போன்ற கலைப்பு தமிழ் தேசியவாதிகள் ஓர் அரசியல் அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அந்த கட்சியை சார்ந்த இளைஞர் மத்தியிலே இனவாத கிளர்ச்சியை தூண்டுவதற்காக பல்வேறு இன்றைக்கு குறுகல்வாத அரசியலை முன்னெடுக்கிறார்கள். அந்த குறுகல்வாத அரசியலை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இன்றைக்கு நாங்கள் இந்த அரசியல் அமைப்புகளை இன்றைக்கு அறிவிக்கிறோம். இன்றைக்கு அரசியல் அறிவிப்பு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி. அடுத்ததாக வரும் காலங்களிலே இது ஒரு பெரிய இன்றைக்கு விதை போட்டு கொண்டிருக்கிறோம். இது விதைத்து முளைத்து ஒரு ஆலமரமாக விருட்சமாக இதை ஆக்குவோம் என்பது ஐயா பொட்டி ஸ்ரீராம் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு அவருடைய காலடியிலே நாங்கள் அறைகூவல் விடுக்கிறோம்.
நாம் தமிழர்ல வந்து எதற்கு தான் வந்து இப்போ களம் இறங்குறீங்க?
சார், திராவிட தெலுங்கு தேசத்தினுடைய அடிப்படை கொள்கை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுரிமை காப்போம் என்பது எங்களுடைய முதல் ஐடியாலஜிங்க. இரண்டாவது தன்னுரிமை கேட்போம், பிறகு மொழி உரிமை காப்போம். எப்படி மொழி உரிமை காப்போம் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஏறத்தாழ 1954 மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படும் போது அன்றைக்கு இருந்த அரசாங்கத்தால் சென்னையிலே ஒரு சென்சஸ் எடுக்கப்பட்டது. அந்த சென்சஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெருவாரியான மக்கள் தெலுங்கு மக்கள் சென்னை பகுதியை ஒட்டி இருந்தார்கள். அன்றைக்கு அந்த சென்சஸே பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அது பிறகு அது அப்படியே கிடப்பில் முடக்கப்பட்டது. ஏன்னா முழுமையான சென்சஸ் போயிடுச்சுன்னா இங்கே பெருவாரியான மக்கள் தெலுங்குகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லலை, அதை நடைமுறை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கர்நாடகா மாநிலம் ஆந்திரா மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர், கிருஷ்ணகிரி, ஒசூர், தளி, பெண்ணாகரம் வரை போன்ற அந்த தமிழகத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய தெலுங்கு பள்ளிகளிலே பார்த்தீர்களானால் ஒரு 30 ஆண்டு கால அரசியலிலே ஒரு 400க்கு மேற்பட்ட தெலுங்கு பள்ளிகளை தமிழக ஏற்கனவே ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக அந்த பள்ளிகளெல்லாம் முடக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு மொழியை புறந்தள்ளுவது என்றால் அது இன அழிப்புக்கான சமம் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அந்த தெலுங்கு பள்ளியை மீண்டும் புறணைப்பு ஏற்படுத்தி ஒவ்வொரு பள்ளிகளிலும் படிப்படியாக எங்கள் மக்களுக்கு தெலுங்கு வழியை கல்வியை தர வேண்டும். ஏன்னா சிலர் கேட்கலாம், தமிழ்நாட்டில் என்ன எதுக்குங்க தெலுங்கு வழி அப்படின்னு சொல்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, பிற நாடுகளில் வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி, தமிழ் பள்ளிகள், தமிழ் கல்லூரிகள்லாம் இருக்குதுங்க. ஒரு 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 எந்த ஒரு தேசத்தில் வந்து ஒரு இரண்டாவது பேசுகின்ற, மூன்றாவது பேசுகின்ற ஒரு பெருவாரியான எத்தகைய மொழி மக்கள் இருந்தாலும் அவர்களுடைய மொழியை ஊக்குவிப்பது தான் எந்த ஒரு அரசினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மொழியாக இருக்கக்கூடிய தெலுங்கு மக்களுக்காக ஓர் இடஒதுக்கீடை பிற்படுத்த பட்டியலிலே ஒன்றுபட்ட தெலுங்கு சமூகங்களை உள்ளடக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே முற்பட்ட சாதிகள் என்று சொல்லலாம். சில சாதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிற்பட்ட வகுப்பினர்னு சொல்லிட்டு பிசி கம்யூனிட்டியிலே சேர்த்துட்டாங்க. ஆனால் இதே தெலுங்கில் இருக்கக்கூடிய கம்பநாயுடு உள்ளிட்ட சில சமூகங்கள் எல்லாம் இன்றைக்கி முற்பட்ட சமூகங்கள்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இன்னும் அந்த பட்டியலில் சேர்க்காம இருக்காங்க. அதனால் வந்து அது போன்ற சமூகங்களை வந்து பிற்படுத்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. இதுதாங்க நோக்கம்.
சார், பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியோட வந்து நீங்க திராவிட தெலுங்கு தேசம் கட்சி பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ வந்து நாம் தமிழருடைய அந்த சின்னம் வந்து கரும்பு விவசாய சின்னம் வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்க அந்த சின்னத்துல தான் நிக்க போறீங்க கிருஷ்ணகிரி.
ம் ஆமாம் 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 சார்.
இது வந்து நாம் தமிழருக்கு வந்து ஒரு எதிரான ஒரு வந்து நிலை இல்லையா? இப்போ வந்து நீங்க வந்து வேற சின்னத்துல நிக்கிறது பதிலாக அந்த சின்னத்துல போய் நிக்கிறது ஒரு
சார் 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 இப்போ என்னென்னங்கன்னா, பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டின்றது வந்து அது அவங்களுடைய கட்சிங்க, அது நேஷ்னல்ஸ் பார்ட்டி. இப்போ நாங்கள் வந்து திராவிட தெலுங்கு தேசம் என்பது வந்து ஒரு மாநில கட்சி. இந்த மாநில கட்சி வந்து நாங்கள் அவங்களோட தேர்தல் கூட்டணி அமைக்கிறது தான் தவிர இதில் வந்து seeman இருந்த சின்னம் வந்து அது வேறு அமைப்புக்கு போகிறதுக்கான எங்களுக்கு அதுக்கு எந்த வகையான சம்பந்தம் கிடையாதுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒன்றுபட்ட தெலுங்கர்களில் பார்த்தீங்கன்னா பூர்வக்குடி விவசாய குடிகளாக இருக்கிறதுனால வந்து விவசாய சின்னம் இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு ஈர்ப்பாக இருக்குன்ற நோக்கத்தினால அந்த சின்னத்தை நாங்கள் இன்னும் கேட்டு நிற்கிறோங்க. பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வீராரெட்டி அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 10 பாராளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக நாங்கள் போட்டியிடுறோங்கன்னு சொல்லிட்டு வந்து சில இடங்களை கேட்டிருக்குங்க. இன்னும் அதை வந்து இன்னும் கூட்டணி ஒப்பந்தமோ வேட்பாளர்கள் வந்து இறுதிப்பட்டியலில் இல்லை, இன்னும் முடிவாகலை, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அது கண்டிப்பாக பின்னர் முடிவானதுக்கு பிறகு உங்களுடைய அனைத்து ஊடக நண்பர்கள் பார்வைக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை தெரிவுபடுத்துவோம்.